வணக்கம். இன்னைக்கு இருபத்தி ஓராவது பாசுரம் ஏத்தக்கலங்கள்னு தொடங்குற பாசுரம். ஏத்தக்கலங்கள் எதிர் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதை பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆத்தப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊத்தமுடையாய் பெரியாய் உலகினில் தோத்தமாய் நின்ன சுடரே துயிலழாய் மாத்தாதெனக்கு வழித்துணைந்து வாசற்கண் ஆத்தாது வந்தனை பணியுமா போலே போத்தியோம் வந் போத்தியோம் போத்தியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு தொடங்குற பாசுரம். இதுல என்ன சொல்ற ஆண்டாளுங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி முப்பத்து மூவர் பாசுரம் வந்தது இல்லையா? அதுல பகவானையும் பிராட்டியும் சேர்த்தே எழுப்பினான். இந்த பாசுரத்துல பிராட்டியும் வந்து பெருமாளை எழுப்புறதா சொல்லுவா, இல்லைன்னா பிராட்டியும் பகவானையும் சேர்த்தே பாடுறதாவும் சொல்லலாம். ரெண்டு இதுக்கும் அர்த்தத்துக்கும் சேர்த்தே வரும். எப்படி பகவானை வந்து கண் முன்னாடி அனுபவிச்சு பாடுறதா இதுல வருது. ஏத்தக்கலங்கள் எவ்வளவு பாத்திரத்தை கொண்டு வந்து வச்சாலும் எந்த அளவுல வச்சாலும் எடுக்க எடுக்க பால் போ இல்லைன்னு சொல்லாம பாலை கொடுக்குமா வள்ளல் பெரும்பசுக்கள். அவ்வளோ பாலை வந்து கொடுத்துட்டே இருக்கிற பசுக்கள். அப்படி இருக்கிறவரோட யாரு, நந்தகோபர் அவ்வளோ பசு இருக்கு இல்லையா, அவரோட பையன் அப்படின்னு சொல்றான். பகவான் வந்து பக்தியில சின்னவா பெரியவா அப்படிலாம் பார்க்க மாட்டானாம். இவன் வந்து ரொம்ப காலமா பக்தி பண்ணியிருக்கான், இவர் பண்ணவே இல்லை அப்படின்னு பார்க்காம எல்லாருக்கும் வந்து உள்ளத்துல வந்து நிறைஞ்சிடுவானோ. அதோட இல்லாம அவனையே வந்து பார்க்காம எதிரியா இருக்கா பாருங்க, அவளையும் வந்து பெருமாள் என்ன பண்றார், ரட்சிக்கிறார். அதனால இவ்வளவுன்னு சொல்ல முடியாத வள்ளல் தன்மை உனக்கு இருக்கு அப்படின்னு அதுக்கு எடுத்துக்காட்டா இந்த வந்து உங்க வீட்டுல இருக்கிற பசுக்களுக்கே இப்படி இருக்குன்னா அந்த பசுக்கெல்லாம் சொந்தக்காரரோட பையன் நீ, உனக்கு வந்து வள்ளல் தன்மை இருக்காதா அப்படின்னு பெருமாளோட இதுல ஒவ்வொரு மாயிலையும் நினைச்சு ஆண்டாள் அப்படியே மகிழ்ந்து போயிடுறா. உடனே வந்து உனக்கும் எனக்கும் இருக்கிற சம்பந்தத்தை மறந்து போயிட்டியா அப்படிங்கிறா. அடுத்த வரியிலேயே என்ன பண்ணிடுறா, இந்த அவதார மாயை எல்லாம் போயிட்டு அவனுக்கு எவ்வளோ ஞானம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து ஊத்தமுடையாய், உனக்கு கொஞ்சம் கூட அயராம தயராம இந்த உலகத்தை இது பண்ற பாரு, எல்லாரையும் படைச்சு இந்த உள்ள ஜீவன்களெல்லாம் படைச்சு அவனுக்கு அதுங்களுக்கு புலனை கொடுத்து இன்பத்தை கொடுத்து அதுலதான் உனக்கு எவ்வளோ உற்சாகம் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுறான். அது அப்படி இதை இது பண்ணிட்டு கடைசியில என்ன சொல்றா, பெரியாய். பெரியாய்னா என்னன்னா வேதம், வேதத்தை உடனே நினைச்சு பாக்குறாள் ஆண்டாள். வேதம் வந்து எப்படி அனந்தம், அதாவது முடிவே இல்லாதது. பெருமாளும் முடிவே இல்லாதவர் அனந்தன். அது மாதிரி வந்து எப்போ வேதம் எப்போ தோன்றித்து எப்போ முடிந்ததுன்னே தெரியாது. அது அப்படி பெருமாளோட சுவாசமா இருக்கிற வேதத்துக்கும் பெரியவனா இருக்க நீ அப்படின்னு சொல்லி பெருமாளோட பெரிய தன்மையை இது பண்ணி, அதோட அவ்வளோ பெரியவனா இருக்கிற நீ ரொம்ப சிறியவனா எங்க கூடவும் சேர்ந்து இருக்கியே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு இருக்கா. அப்புறம் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே அப்படின்னு அதுல வந்து என்னன்னா பர வியூக அந்தர்யாமி பார்த்தோம் இல்லையா, ஒவ்வொரு நிலையா அதெல்லாம் இருக்க எங்க கூடவும் வந்து நீ தோன்றியிருக்கியே, உன்னோட இது வந்து என்னன்னு சொல்றது அப்படின்னு வந்து அவரோட சுலபமான அந்த தன்மையை நினைச்சு அவ வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறா. சுடரே அப்படிங்கிறதுக்கு தான் வந்து என்னன்னா, சம்சாரியை போல நீ வந்து பிறந்தாலும், இந்த உலகத்துல பிறந்தாலும் உனக்கு வந்து எந்தவித தோஷமும் தட்டாம இருக்கும், நீ வந்து இந்த மாயையில வந்து எப்பவுமே சிக்கிக்க மாட்ட அப்படிங்கறத வந்து சொல்லி இது பண்றா. ஜீவாத்மா உள்ளுக்குள்ளேயே வந்து பெருமாள் பரமாத்மா இருந்தாலும் பரமாத்மாக்கு எந்த ஒரு இதுவும் தோஷமும் கிடையாது. அதை தான் சொல்லி சுடர் அப்படின்னு சொல்றா. ஏற்கனவே வையத்து வாழ்வீர்கள் எல்லாம் பாடினா பாருங்க, வந்து சுடர் விட்டு ஒளிர்றது வந்து இந்த உலகத்துலதான். அதனால இங்கதான் வந்து பெருமாளோட பெருமைகள்லாம் வந்து சுடர் விட்டு இருக்கும். ஏன்னா அங்க வைகுண்டத்துல வந்து என்னன்னா யாருமே பெருமாளை எதிர்க்க போறது இல்லை. அதனால இங்கதான் வந்து பெருமாளை நம்ம போற்றி பாடணும். அது மாதிரி வந்து சொல்றா. இப்படிலாம் இருந்துட்டு உன்னோட தன்மையெல்லாம் தெரிஞ்சே இருக்கிற நாங்க பாத்திர மாதிரி இருந்தாலும் எங்களை நீ பார்த்து எங்களுக்கு அருள் பண்ணாம நீ உறங்கலாமா அப்படின்னு சொல்றா. மாத்தாருனக்கு வழி துணைந்து அப்படின்னு பெருமாளுக்குன்னு பார்த்தா எதிரின்னா அவருக்கு என்ன இது ஒன்றும் கிடையாது. ஆனா பெருமாளோட அடியாருக்கு யாரெல்லாம் எதிரியோ அதெல்லாம் வந்து பெருமாளுக்கு எதிரியேன்னு சொல்றாளாம். பக்தனுக்கும் விரோதிக்கும் சில ஒற்றுமை இருக்கு. பக்தன் என்ன பண்ணுவான், உன்னை நினைச்சு ஏ தன்னோட முயற்சி வலிமை சாமர்த்தியம் இதெல்லாம் இருக்குல்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அகங்காரம் மமகாரம் அதெல்லாம் வந்து தொலைச்சு இது பண்ணிடுவான். விரோதி என்ன பண்றான், ஹிரண்ய கசிபு அவெல்லாம் எடுத்துட்டா தன் வலிமை எல்லாத்தையும் உனக்கு எதிர நின்று கடைசியில எல்லாத்தையும் பகவானோட குணங்கள் தோன்ற செய்த புண்ணியத்திற்கு அவனிடமே வந்து சேர்ந்துடுறாளாம். பக்தர்களும் அவனோட விரோதிகளும் கூட எல்லாத்தையும் தொலைச்சிட்டு கடைசியில நாடு பொருள் பலம் எல்லாத்தையும் இழந்து உன் வாசல்ல வந்து இப்ப ஏற்பட்டவனுக்கு நாம போய் சமம்னு நினைச்சோமே அப்படின்னு கடைசியில அணிபடுகிறா. அப்படி போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து அப்படின்னு உன்னை நாங்க போற்றி புகழ்ந்து வந்திருக்கோம். உன் சத்ருக்கள் உன்னை எதிர்த்து உன் வீரத்துக்கு தோற்று உன்கிட்ட அடிபணிகிறா. உன் பக்தர்கள் உன்னோட குணத்துக்கு உன் பெருமைக்கு தோற்று உன்கிட்ட இது பண்றா. எங்களை அட்லீஸ்ட் இந்த ரெண்டு கோஷ்டியில ஏதாவது ஒண்ணுலயாவது நீ எங்களை சேர்த்துட அப்படின்னு கேட்கிறா. அப்படி சேர்த்தாவது எங்களை நீ ரட்சிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பெரியாழ்வார போல ஆண்டாள் என்ன நினைக்கிறான்னா, இது யாம் போற்றி வந்தோம் அப்படின்னு பெருமாளுக்கே வந்து பல்லாண்டு பாடுறா. ஏன்னா பெரியாழ்வாரோட பொண்ணு இல்லையா, பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடினவரோட பொண்ணு இல்லையா. அதனால வந்து எங்களோட ஆத்தாம நீ தான் வந்து எங்களை காப்பாத்தணும்னு எங்களால இருக்க முடியல. அதனால நாங்க என்ன பண்றோம், உங்ககிட்ட வந்து வந்து நீ வந்து காப்பாத்தணும்னு இது பண்ணாம பண்றோம், எங்களை இப்போவாது நீ வந்து காப்பாத்து அப்படின்னு சொல்றா. இதுக்கு அடுத்து என்ன பாசத்துல என்ன சொல்றாங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.